வலது கரத்தை இழந்த ராணிப்பேட்டை மாணவருக்கு மாலை முரசு செய்தி எதிரொலியாக நவீன செயற்கை கரம் பொருத்துவதற்கான பணிகள் தொடங்கியுள்ளன. இது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையை சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவர் ஜிப்ரான் கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பு மின்சாரம் தாக்கியதில் தனது வலது கரத்தை இழந்தார். இருந்தபோதிலும் தன்னம்பிக்கை இழக்காமல் தொடர்ந்து படித்து வருகிறார். அத்துடன் 2 கைகளாலும் செய்யப்படும் டைப்ரைட்டிங் பணியை கற்க வேண்டுமென்று எண்ணிய மாணவர் டைப்பிங் சென்டர்களுக்கு சென்று தனது விருப்பத்தை தெரிவித்துள்ளார். 2 கைகள் இருந்தால் மட்டுமே டைப்பிங் செய்ய முடியும் என்று கூறி அனுப்பிய நிலையில் ஜிப்ரானின் ஆர்வத்தைக் கண்டு வாலாஜாவில் உள்ள ஒரு டைப்பிங் சென்டரில் டைப்பிங் கற்றுக் கொடுத்துள்ளனர். 2 கைகளில் செய்யப்படும் டைப்பிங்கை ஜிப்ரான் ஒரே கையால் செய்து அனைவரையும் அசத்தினார். இந்த நிலையில் மாணவருக்கு செயற்கை கை பொருத்த அரசு உதவ வேண்டும் என்று அவரது தந்தை கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த செய்தி நமது மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது.
ஒரே பர்சனலாக ஒரு கவர்மெண்ட்டுக்கு என்ன ஒரு கேள்வினா, இப்போ பையனுக்கு வந்து அந்த ஊக்கத்தொகை வந்து கிட்டத்தட்ட நாங்கள் அப்ளை பண்ணி 1.5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இது வரல வரல. ரெண்டாவது வந்து பையன் வந்து இப்போ போட்டுட்டு இருக்க ப்ராஸ்தட்டிக் ஹேண்டு வந்து 5வது படிக்கும்போது போட்டது. இப்போ அவர் வந்து வளர்ச்சி அடைஞ்சதால அந்த கையை வந்து சின்னதாக இருக்குது. இப்போ அதுக்கு வந்து ரெடி பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் நமக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இந்த நிலையில் இந்த செய்தியின் எதிரொலியாக ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாணவர் ஜிப்ரானுக்கு செயற்கை கைபொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாவட்ட மாற்றுத்திறனாளித்துறை அலுவலர் சரவணன் ஜிப்ரானை வரவழைத்து முதல்வர் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் மூலம் சுமார் 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நவீன செயற்கை கை பொருத்துவதற்கான அளவெடுக்கும் பணியினை மேற்கொண்டனர். அத்துடன் மாணவரின் பராமரிப்பு உதவித்தொகையாக மாதம் 2000 ரூபாய் நிதி வழங்குவதற்காகவும் பதிவு செய்யப்பட்டது. இதனால் மகிழ்ச்சி அடைந்த மாணவரின் பெற்றோர் தமிழ்நாடு அரசுக்கும் மாலை முரசு தொலைக்காட்சிக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
என்னுடைய மகன் வந்து கடந்த வாரம் டைப்ரைட்டிங் பண்ணது வந்து மாலை முரசு தொலைக்காட்சி வந்து நேரடியாக ஒளிபரப்பு பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை பார்த்துட்டு நம்ம ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகம் வந்து நம்ம பையனுக்கு கூப்பிட்டு கையை வந்து அளவு எடுத்து இப்போ வந்து இயங்கக்கூடிய அளவில் வந்து கையை ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறதால இந்த செய்தியை வெளியிட்ட மாலை முரசு செய்திக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
செய்திகளில் மட்டுமல்ல, அதன் மூலம் மக்களுக்கு சேவையாற்றுவதிலும் மாலை முரசு தொலைக்காட்சி முன்னிலை வகித்து வருகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மாலை முரசு செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் சரத்குமார்.